எஸ்ஐடி விசாரணைக்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த ஆட்டோ ஓட்டுநரான உதய் ஜெயின் டிக்கி பேசியிருக்கிறார். ஆனால் தனக்கும் இந்த வழக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டி அளித்து இருந்த வீரேந்திர ஹெக்டேவும் தனது குடும்பத்தைச் சேர்ந்த அந்த நபர் அப்போது வெளிநாட்டில் இருந்தார் என்று பதிவு செய்து இருந்தார். அந்த மூன்று பேர்தான் அந்த நபர்கள் என்பது தெரிய வந்தாலும் அவர்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சௌஜன்யா வீட்டுக்கு செல்லும் வழியில் இருக்கும் Dharmasthala ட்ரஸ்டில் மாலிக் அக்கவுண்டன்ட் ஆக இருந்துள்ளார். அங்கு இருக்கும் மேலாளரின் மகன்தான் தீரஜ் என்று கூறப்படுகிறது. ஆட்டோ ஓட்டுநர் உதய் ஆகியோர் மீதுதான் சந்தேகம் எழுந்துள்ளது தற்போது. ஆனாலும் சரியான விசாரணை இல்லை என்று கூறப்பட்டது. தற்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இவர்களது குற்றங்களை அறிந்திருந்த ட்ரஸ்ட் காவலாளி ரவி பூஜாரியிடமும் சிபிஐ விசாரித்தது. இதையடுத்து அவரும் ஒரு நாள் மர்மமான முறையில் இறந்தார். அவரே தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டது. இவர் மட்டுமில்லை, சௌஜன்யாவை அந்த முக்கிய நபரின் வீட்டில் பார்த்த பணிப்பெண்ணும் இன்று உயிருடன் இல்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் ஒரு சாட்சி சிறப்பு விசாரணை குழுவில் புகார் அளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குற்றம் சாட்டப்பட்டவர்களை புதிய விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பார்க்கலாம் குறைந்தது சௌஜன்யா விஷயத்தில் என்ன உண்மை வெளிவருகிறது என்று.